இப்போ நான் பார்க்க போகிறது tenth maths second chapter exercise two point செவனில் செகண்ட் சம் பார்க்க போகிறோம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள முதல் உறுப்பு மற்றும் பொது விகிதம் உடைய பெருக்கு தொடர் வரிசையின் முதல் மூன்று உறுப்புகளை காண்க. மூணு சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துட்டாங்க. இதில் வந்து முதல் உறுப்பு ஏவோட மதிப்பும் கொடுத்துருக்காங்க, அதே போல் பொது விகிதம் ஆர் கொடுத்துருக்காங்க. இதை வச்சு பெருக்கு தொடர் வரிசைக்கான மு முதல் மூன்று உறுப்புகள்னால் A comma A R comma A R square A R cube etcetera போயிட்டே இருக்கும். நம்மள ஃபஸ்ட்டு மூணு உறுப்பு மட்டும் கேட்டிருக்காங்க, கண்டுபிடிக்கலாமா? பாருங்கள், இப்போது பெருக்கு தொடர் வரிசைக்கு முதல் மூன்று உறுப்புகள் கேட்டிருக்காங்களா? இப்போது முதல் மூன்று உறுப்புகள்னாவே A comma A R comma A R square comma etcetera X போயிட்டே இருக்கும். நம்மள முதல் மூன்று உறுப்பு மட்டும் கேட்டிருக்கிறதுனால இந்த மூணு உறுப்பு மட்டும் நம்ம கண்டுபிடிச்சா போதும், சரிங்களா? இது ஜென்ரலான ஃபார்முலா. நம்மளை கேட்டிருக்கிறது இந்த மூணு உறுப்பு மட்டும். என்ன கொடுத்துட்டாங்க? ஏ முதல் உறுப்பு ஏவோட மதிப்பு என்ன? ஆறு கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, பொது விகிதம் ஏ ஆறு வந்து கொடுத்துருக்காங்க மூணு. இப்போ ரெண்டு வச்சு கண்டுபிடிக்கலாமா? அப்போது பிரதியிடும் போது என்ன வரும்? A comma A R comma A R square. Apply பண்ணலாமா? ஏவோட மதிப்பு என்ன? ஆறு கமா அடுத்து ஏவோட மதிப்பு என்ன? ஆறு இன்ட்டு ஆரோட மதிப்பு என்ன? மூணு கமா ஏவோட மதிப்பு ஆறு இன்ட்டு ஆரோட மதிப்பு மூணு. ஸ்கொயர் கட்டுனா ஸ்கொயர் கொடுத்துக்கலாம். இப்போங்க இப்போ ஆறு அப்படியே வந்துடும். இப்போ ஆறு இன்ட்டு மூணு பெருக்கும்போது பதினெட்டா? ஆமாம், ஆறு அப்படியே இருக்கும், மூணு ஸ்கொயர் பண்ணணும். அப்போது மூணு இன்ட்டு மூணு வருமா? மூணு இன்ட்டு மூணு ஒன்பது ஈக்குவல் ஆறு கம்மா பதினெட்டு கம்மா ஆறு இன்ட்டு ஒன்பது பெருக்குன்னா ஐம்பத்தி நாலா? அப்போ ஃபஸ்ட்டு சப்டிவிஷனுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா முதல் மூன்று உறுப்புகள் ஆறு கமா பதினெட்டு கமா ஐம்பத்தி நாலு. அடுத்து பாருங்கள், செகண்ட் சப்டிவிஷன் என்ன கொடுத்துருக்காங்க கொஷின்னு? ஏவோட மதிப்பு ரூட் ரெண்டு கமா ஆரோட மதிப்பு ரூட் ரெண்டு. இது கொடுத்துட்டு நான் முதல் மூன்று உறுப்பு கேட்கலாங்களா? First A comma A R comma A R square general formula. இதுக்கு வேணா எழுதிக்க, நீங்கள் டேரெக்டாக எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணுறதாலும் கொடுத்துக்கலாம். ஏவோட மதிப்பு என்ன? ரூட் ரெண்டு கமா அடுத்து ஏவோட மதிப்பு ரூட் ரெண்டு அடுத்து ஆறு இன்ட்டு ரெண்டு ரூட் ரெண்டு, சரிங்களா? கமா ஏ ரூட் ரெண்டு மதிப்பு ஆரோட மதிப்பு என்ன? ரூட் ரெண்டு. ஸ்கொயர் கட்டுனா ஸ்கொயர் கொடுத்துக்கலாம். இப்போங்க ரூட் ரெண்டு அப்படியே வந்துடும். இப்போ ரூட் ரெண்டு இன்ட்டு ரூட் ரெண்டு, இப்போ ரூட் ரெண்டு இருக்குது இன்ட்டு ரூட் ரெண்டு, ரெண்டுத்தையும் பெருக்கும்போது என்ன ஆகும்? ரெண்டு வருமா? ஏன் இந்த ரெண்டு பிரித்து எழுதணும்னா ரெண்டு இன்ட்டு ரூட் ரெண்டு இன்ட்டு ரூட் ஒன்று எழுதலாம். இப்போ ரூட் ரெண்டு இருக்கிறது பெருக்கி எழுதும்போது நமக்கு என்ன வரும்? ரெண்டு, சரிங்களா? கம்மா இந்த ரூட் ரெண்டு அப்படியே வந்துடும். இங்கே ரூட் ரெண்டு ஸ்கொயர் இருக்குது. அப்போ இந்த ஸ்கொயருக்கும் இந்த ரூட்க்கும் கேன்சல் ஆயிருமா? கேன்சல் ஆச்சுன்னா என்ன வரும்? ரெண்டு இன்ட்டு ரூட் ரெண்டுன்னு வரும்.
பாருங்கள், இப்போ இந்த ஒரு ஸ்டெப்பு நம்ம எழுதிட்டு எடுத்து எழுதிக்கலாம். கேன்சல் பண்ணோம்னா வெறும் ரெண்டு மட்டும் வரும். அடுத்து ரூட் ரெண்டு கம்மா ரெண்டு கம்மா பெருக்கும்போது என்ன ஆகும்? ரெண்டு இன்ட்டு ரூட் ரெண்டு இப்படி வருமா? இப்போ முதல் மூன்று உறுப்பு என்ன? ரூட் ரெண்டு கம்மா ரெண்டு கம்மா ரூட் ரெண்டு. அடுத்து பாருங்கள், தேர்ட் சப்டிவிஷன். முதல் உறுப்பு ஏவோட மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்க? ஆயிரம் கம்மா பொது விகிதம் ஆரோட மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்க? ரெண்டு டிவைட் பை அஞ்சு. இதை பிரதிடுவோமா? பிரதிடும் போது ஏ என்ன கொடுத்துருக்காங்க? ஆயிரம் கம்மா அடுத்து ஏ வந்து ஆயிரம் இன்ட்டு ஆரோட மதிப்பு என்ன? ரெண்டு டிவைட் பை அஞ்சு கம்மா அடுத்து ஏவோட மதிப்பு என்ன? ஆயிரம் இன்ட்டு ஏவோட ஆரோட மதிப்பு என்ன? ரெண்டு டிவைட் பை அஞ்சு. ஸ்கொயர் இருக்கிறதுனால ஸ்கொயர். பாருங்கள், இந்த ஆயிரம் அப்படியே வந்துடும். இங்கே ஆயிரம் இருக்குது, இங்கே அஞ்சு இருக்குது, கேன்சல் ஆகுமா? ஒரு அஞ்சு அஞ்சு, இங்கே ரெண்டு அஞ்சு பத்து, இந்த ரெண்டு ஜீரோ அப்படியே வந்துடும். இப்போ என்னாகும்? இரநூறு இன்ட்டு ரெண்டுன்னு வருமா? கம்மா இந்த ஆயிரம் அப்படியே வரும். இப்போ ரெண்டு டிவைட் பை அஞ்சு ஹோல் ஸ்கொயர்னு இருக்குது. அப்போ ஸ்கொயர் உள்ளே கொண்டு பெருக்கும்போது என்ன வரும்? ரெண்டு ஸ்கொயர் டிவைட் பை அஞ்சு ஸ்கொயர்னு வருமா? இப்போ ரெண்டு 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 தடவை பெருக்குனா நமக்கு என்ன வரும்? நாலு. அஞ்சு ரெண்டு தடவை பெருக்குனா என்ன வரும்? இருபத்தி அஞ்சு. இப்போ இருபத்தஞ்சு இங்கே ஆயிரம் இருக்குது, கேன்சல் ஆகுமா? அப்போ கேன்சல் ஆகும்போது என்ன ஆகும்? இப்போ ஃபஸ்ட்டு அஞ்சால் கொடுக்கலாம். அஞ்சால் கொடுக்கும்போது என்ன ஆகும்? ஐ அஞ்சு இருபத்தி அஞ்சு. இப்போ கேன்சல் பண்ணும்போது எப் நாற்பது இன்ட்டு நாலுன்னு வரும். எடுத்து எழுதிக்கலாமா? ஆயிரம் கம்மா இப்போ இரநூறு இன்ட்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு. அப்போ நாலு இந்த ரெண்டு ஜீரோ அப்படியே வந்துடும். இங்கே என்ன இருக்குது? நாற்பது, நாற்பது இன்ட்டு நாலு. சரிங்களா? இப்போ ஆயிரம் கம்மா நானூறு கம்மா இப்போ நாற்பது இன்ட்டு நாலு, நாலு நாலு பெருக்குன்னா பதினாறு, ஜீரோ அப்படியே வந்துடும், நூற்றி அறுபது. இப்போ தேவையான மூன்று உறுப்புகள் பார்த்தீங்கன்னா ஆயிரம் கம்மா நானூறு கம்மா நூற்றி அறுபது. சரிங்களா? ஃபைனலாக பிளாக்ல எடுத்து எழுதிக்கோங்க.